கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஓசியாவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன், தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். இந்த ஓசியா புத்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்திலே ஆண்டவரை அறிந்தவர்கள் மீண்டும் பின்மாற்றம் அடைந்தவர்களை குறித்து இந்த வசனம் மையப்படுத்துகிறது. ஆண்டவரை தன்னுடைய குற்றத்துக்காக ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகின்ற போது ஆண்டவரும் அவருடைய அக்கறையிலிருந்து கடவுள் விலகி விடுவார், நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி விடுவேன் அப்படின்றத பதிவு செய்கிறார். அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில விலகிவிட்டால் தேவையில்லாத இன்னல்கள், இக்கட்டுகள், பலவீனங்கள் இதெல்லாம் நெருக்கின்ற போது மீண்டுமாய் கடவுளை கருத்தாய் தேடுவாங்க அப்படின்றத இங்க வசனம் குறிப்பிடுகிறது. அப்ப இதுல என்ன நம்ம செய்யணும், எதை தெரிந்து கொள்ளுகிறோம் அப்படின்னா, ஆண்டவரை விட்டு பிரியாது இருக்க வேண்டும். ஆண்டவரை விட்டு பிரியாது இருக்கும் போது இன்னல்களை இக்கட்டுகள் சூழ்ந்து வருகின்ற போது கடவுள் அதிலிருந்து நம்மை விடுவிப்பார். நீ பின்மாற்றம் அடைந்து விட்டு பின்மாற்றத்தினாலே வரும் பிரச்சனைகளை நீ சந்திக்கிற போது அப்போ கடைசியில ஆண்டவரே கர்த்தாவே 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 என்று அழைப்பது அது நியாயமல்ல. அப்ப என்ன நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம் அப்படின்னு சொன்னா, என்னதான் பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரை விட்டு பிரியக்கூடாது. தன்னுடைய குற்றங்களை ஆண்டவரிடத்திலே சொல்லி அதிலிருந்து நாம் மனமாற்றம் அடைந்து, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு சவால் உள்ள வாழ்க்கை, ஒரு போராட்டமான வாழ்க்கை, அதுல நாம் வெற்றி பெற வேண்டும், ஜெயம் பெற வேண்டும். அப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கை இன்றளவும் திருமறையிலே வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் போராட்டமும் பிரச்சனைகளும், அதன் மத்தியிலே கடவுள் நம்மை நிலைநிறுத்துவார், வெக்கப்பட்டு போகாதபடிக்கு நடத்துவார் என்பதுதான் உண்மை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உபவாச நாட்களில் நம் வாழ்க்கையில பின்மாற்றம் அடையாதபடிக்கு ஆண்டவரை அருகில் வாழ்ந்து அந்த உபவாசத்தை தொடர்ந்து நாம் பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.